ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளிந்து வளர தருக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம். பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தெலொரெம்பாவாய். ஆ.
இந்த பாடலின் விளக்கம்: நீ தேவகி என்னும் ஒருத்தியின் மகனாய் தோன்றினாய். ஓர் இரவிலே யசோதை என்னும் ஒருத்தியின் மகனாக மறைந்து வளர்ந்தாய். இதனை அறிந்து பொறாதவனாகித் தீங்கு நினைத்த கம்சன் கருத்தை பொய்யாக்கி அவன் வயிற்றிலே நெருப்பைப் பற்றி எரிவது போல நின்றாய். நெடிய மேனி கொண்ட திருமாலே, உன்னை அன்போடு நினைந்து இங்கு வந்தோம். நாங்கள் விரும்பியவற்றை வழங்குவாயானால் உன் அழகு தங்கிய செல்வத்தையும் வீரத்தையும் பாடுவோம், வருத்தமும் தீர்ந்து மகிழ்வோம் என்று இந்த பாடலில் விளக்கம் உள்ளது.
திருச்சிற்றம்பலம். பூதங்கள் தோறும் நின்றாயனி நல்லால் பொக்கிலன் வரவிலன் என நினை புலவோர். பூதங்கள் தோறும் நின்றாயனி நல்லால் பொக்கிலன் வரவிலன் என நினை புலவோர். கீதங்கள் பாடுதல் கீதங்கள் பாடுதல் ஆடுதலல்லால் கேட்டறியோ மோனை கண்டறிவாரை. கீதங்கள் பாடுதல் ஆடுதலல்லால் கேட்டறியோ முனை கண்டறிவாரை. சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சீதங்கொள் வயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியா எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியோ ஏதங்கள் அறுத்தெம்மை ஆண்டருள் புரியோ எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்து அருளாயே. ஏ ஏ ஏ.
இந்த பாடலின் விளக்கம்: குளிர்ச்சி பொருந்திய வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கும் அரசனே, உன்னை ஞானியர்கள் பூதங்கள் எல்லாவற்றிலும் கலந்து நிற்கின்றாய் என்கின்றனர். அது மட்டும் அல்லாமல் பிறப்பில்லாதவன் இறப்பில்லாதவன் என்றும் இசைப்பாடல்கள் பாடுகின்றனர், ஆடுகின்றனர். ஆனால் உன்னை நேரே கண்டு அறிந்தவர்கள் நாங்கள் காதல் காதால் கேட்டு அறிவோம். நீ சிந்தனைக்கும் எட்டாதவனாய் நிற்கின்றாய். எங்கள் கண் முன்னே வந்து திருக்காட்சி வழங்கி எங்கள் குற்றங்களையெல்லாம் நீக்கி எங்களை அடிமையாக ஏற்று அருள் செய்கின்ற எம்பெருமானை பள்ளி எழுந்தருள்வாயாக என்று இந்த பாடல் விளக்கம்.